Athirstam ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு. செந்தில்பாபுவின் வணக்கம். ஆடி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். புத்திசாலித்தனத்தால் வெற்றிகளை தன்வசமாக்கிக் கொள்ளக்கூடிய கன்னிராசி என்பர்களே, தங்களது ராசி அதிபதியான புதன் ராசிக்கு பத்து மற்றும் பதினோராம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் மிகவும் யோகம் தரக்கூடிய அமைப்பாக தற்சமயம் உள்ளது. தங்களது ராசிக்கு யோகாதிபதிகளான சனி பகவான் உபஜயஸ்தானத்திலும் அவருடன் இணைந்து ராகு பகவானும் உபஜயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மிக மிக தங்களுக்கு யோகம் தரக்கூடிய அமைப்பாகும். மண்ணை தொட்டால் கூட பொன்னாகக்கூடிய காலமாக தற்சமயம் கன்னிராசி அன்பர்களுக்கு உள்ளது. பகைவர்களே இல்லாத ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். வெல்ல முடியாத பகைவர்கள் அவர்களை கூட தாங்கள் எளிதில் வென்று விடுவீர்கள். மற்றவர்கள் புகழ்ந்து பேசும் அளவிற்கு தங்களது செயல்பாடுகள் இருக்கும். தங்களது ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் தங்களுக்கு பொருள் வரவும் தனவரவும் தாராளமாக இருக்கும். பல தான தர்மங்களை செய்து கொண்டு மனைவி மக்களுடன் நல்ல இன்பகரமான வாழ்க்கையினை தாங்கள் வாழ்வீர்கள். பெண்கள் விஷயத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது மிக மிக நல்லது. மற்றவர்கள் விஷயங்களில் தற்சமயம் தலையிட வேண்டாம். அவ்வாறு தலையிட்டால் தங்களுக்கு பண விரயம் அல்லது கௌரவ குறைவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். தங்களது ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து இருப்பது மிக மிக யோகம் தரக்கூடிய அமைப்பாகும். அங்கிருந்து கொண்டு தங்களது ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்க்கின்றார். இதனால் தங்களுக்கு சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சில கன்னிராசி என்பர்கள் வீடு, வண்டி, வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். தங்களுக்கு இருந்த நோய்கள் தங்களை விட்டு அகலும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களுடன் கூடிய தேர்ச்சிகளை பெறுவீர்கள். கல்வியில் நுட்பமான அறிவும் புகழும் உண்டாகும். மற்றவர்கள் புகழ்ந்து பேசும் அளவிற்கு கல்வியில் தேர்ச்சிகளை பெறுவீர்கள். தங்களது ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்து இருப்பதால் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தங்களுக்கு ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் முயன்றால் எளிதில் அவைகள் வெற்றிகரமாக முடிந்து நல்ல லாபமும் கிடைக்கப் பெறுவீர்கள்.
உடன் பிறந்த மூத்த சகோதர சகோதரிகளின் வழியில் நல்ல ஆதாயம் அடைவீர்கள். குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். தங்களது ராசிக்கு விரயஸ்தானம் மற்றும் ஜென்ம ராசியில் செவ்வாயும் ராசிக்கு விரயஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்து இருப்பதால் விரோதிகளிடமிருந்து தற்சமயம் சில கன்னிராசி அன்பர்கள் விலகி இருப்பது மிகவும் நல்லது. தங்களது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மற்றவர்களை சந்தேக கண் கொண்டு பார்ப்பதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. பெண்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் தாங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களிலும் தங்களது விருப்பம் போல் வெற்றிகளை பெறுவீர்கள். மற்றவர்கள் புகழ்ந்து பேசும் அளவிற்கு தங்களது செயல்பாடுகள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சற்று கூடுதல் கவனத்துடன் எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்வது நல்லது. மற்றவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். கன்னிராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. சில அன்பர்களுக்கு நன்மைக்கு மாறான பலன்களை அதிக அளவில் நடைபெறும். சில அன்பர்கள் அசுப செய்திகளையும் கேட்க நேரிடும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுமாரான பலன்களை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உள்ளது. தங்களது உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. தாங்கள் செய்யும் தொழிலில் நல்ல லாபங்களை சம்பாதிப்பீர்கள். தேவைக்கு மேலேயே பொருள் வரவும் தனவரவும் ஏற்படும். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஜூலை மாதத்தில் பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளும், ஆகஸ்ட் மாதத்தில் பதினான்கு, பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளும் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான சுப தினங்களாக ஜூலை மாதத்தில் பதினேழு, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளும், ஆகஸ்ட் மாதத்தில் மூன்று, நான்கு, பத்து, பதினொன்று, பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி அதிகாலை முதல் ஜூலை மாதம் இருபதாம் தேதி அதிகாலை வரையிலும், ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி பகல் முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி பகல் வரையிலும் சந்திராஷ்டமம் உண்டு. குரு பகவான் வழிபாடு தங்களது வாழ்க்கைக்கு மேன்மையை தரும். மகாலட்சுமி வழிபாடு தங்களுக்கு நன்மையை தரும். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள ஆடி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை மாதத்திற்கு பதினேழாம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு ஐந்தாம் தேதி ஜூலை மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு பதினைந்தாம் தேதி ஜூலை மாதத்திற்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு பத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு நான்காம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆடி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஜூலை மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வருகின்றது. கார்த்திகை விரதமானது ஜூலை மாதத்தில் இருபதாம் தேதியும் ஆகஸ்ட் மாதத்தில் பதினாறாம் தேதியும் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வருகின்றது. ஆடி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. ஆடி மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி, ஜூலை மாதத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. ஆடி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள். சூரியன் கடகராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும், ராகு பகவான் மற்றும் சனி பகவான் மகரத்தில் கும்பராசியில் அமர்ந்தும், கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். செவ்வாய் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை வரை சிம்மராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை முதல் கன்னிராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். புதன் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரவு வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரவு முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை வரை ரிஷபராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை முதல் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.